தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு வாட்ஸ்அப்பில் கேட்கப்பட்ட கேள்விக்கான விடையாக தான் இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுக்கும் ப்ளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சினை பற்றின ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி எண்பத்தி இரண்டு நாற்பத்தி எட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண் இருக்குது. உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து வாய்ஸ் மெசேஜ் மற்றும் நான் மெசேஜ் அனுப்பி வச்சீங்கன்னா நிச்சயமாக உங்கள் கேள்விக்கான விடை இதே போல வீடியோவாக வரும் அல்லது விடையாக வரும். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அதாவது வந்து பிளவுஸ்ல இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த கொக்கி மாட்டும் போது மட்டும் அது சரியா வந்து கிச்சனு வந்து அது அமையல, அதாவது வந்து இப்படி கீழே வந்து சோல்டர் கலண்டு வருது அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல வரக்கூடிய அந்த கை நம்ம என்னதான் வந்து தைச்சாலும் அந்த கையோட அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா படிஞ்சு வர மாட்டேங்குது, இப்படி தூக்கிட்டு இருக்குது. ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன், உங்களால முடிஞ்ச ஒரு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு பிளவுஸுக்கு இந்த மாதிரி மேல் கொக்கி மட்டும் இந்த மாதிரி லூஸா தனியா வருது, சோல்டர் கலண்டு வருதுன்னா அதை எப்படி சரி பண்றது, தைக்கும் போது அதை எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதற்கு எப்படி வந்து பாத்தீங்கன்னா கையோட அமைப்பு வந்து எப்படி கரெக்டா வந்து பரிமாணம் கொடுத்து தைக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த எம்மிங் பீஸ் கொடுக்கும்போது எந்த அளவுக்கு நம்ம எம்மிங் பீஸை வந்து இழுத்து கரெக்டா கொடுத்தா இந்த கொக்கி மாட்டும் போது கிச்சனு வந்து அது அமையும் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு வீடியோல வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த மூன்று விஷயங்கள்ல யார் யாருக்கு சந்தேகம் இருக்கோ இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு ரொம்பவே இந்த வீடியோ வந்து ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Stitch Master Tamil, நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். சத்குருவே சரணம். வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகளே. இப்போ வந்து கழுத்து லூஸ் வர்றதை வந்து எப்படி சரி பண்ணுறது, கொக்கி பீஸ் வைக்கும்போது எப்படி அதை சரி பண்ணணும், அதற்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக பாருங்கள். இப்போ வந்து ரெண்டு முன்பாகத்தையும் இப்போ ஒன்றா வந்து சேர்த்து வச்சுருக்கேன். முதல் கொக்கியிலேருந்து தான் லூஸ் வருதுன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறோம்னா கழுத்துலேருந்து, அதாவது கழுத்து பகுதியிலேருந்து இந்த சென்டர் டாட், நடு டாட் வருது பார்த்தீங்களா, அது வரைக்கும் இந்த ரெண்டையுமே கால் இன்ச்சு அளவுக்கு இப்படி கரைச்சி வெட்டிக்கணும். ஓகேங்களா? இந்த பாருங்கள், அந்த கரெக்டாக வந்து நடு டாட் வரைக்கும் தான் கால் இன்ச்சு அளவுக்கு கரைச்சி வெட்டிக்கணும். ஸோ அதில் வந்து பிசுறு இருந்தால் திரும்ப வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கணும்.
தையல் போடுறது மட்டும் இல்லாமல் இதற்கு வந்து கொக்கி பீஸ், ஐ பீஸ் வந்து இது வந்து தையல் போடும்போது ரொம்பவே கவனமாக வந்து இழுத்துறாமல் போடணும். அதாவது வந்து முன் பீஸை வந்து கழுத்து பீஸை வந்து இழுத்தாமல் வந்து போடணும். அது எப்படிங்கிறதையும் இப்போ நான் உங்களுக்கு தச்சு காட்ட போகிறேன். இந்த வீடியோவை முழுமையாக நீங்கள் பார்க்கும் பட்சத்தில் உங்களுக்கு நீங்கள் எந்த ப்ளவுஸ் தைச்சாலும் உங்களுக்கு வந்து அந்த கழுத்து லூஸ் ப்ராப்ளமே வராது. இப்போ வந்து கொக்கி வைக்கிற பீஸ் நம்ம வந்து முதல்ல தைச்சிக்கலாம். இந்த பீஸ் தைக்கும்போது நம்ம வந்து குறுக்கு பீஸில் தான் இந்த லைனிங் பீஸ் வந்து கொடுக்கணும். கரெக்டாக அந்த நடு டாட் வர்ற இடத்துல ஒரு கால் இன்ச்சுக்கு சின்னதாக வந்து சுருக்கம் வச்சுக்கணும். உங்களுக்கு நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த சுருக்கு கண்டிப்பாக வந்து வேணும். நடு டாட் கிட்ட கரெக்டாக வந்து சின்னதாக ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு சுருக்கம் வைக்கணும். இப்போ வந்து மேலே அமுக்கு தையல் போடணும். இப்படி போடும்போது எக்காரணத்தை கொண்டும் கீழே இருக்கக்கூடிய அந்த மெயின் பீஸை வந்து இழுத்துறக்கூடாது. சில பேர் அதில் தான் வந்து தவறுதல் வந்து பண்ணுறீங்க. இதில் வந்து தவறுகள் வராமல் இருக்கணும்னா பாருங்கள், மெயின் பீஸ் எக்காரணத்தை கொண்டு இழுத்துறக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இப்படி மடித்து தைக்கும்போது அப்பையும் அந்த மெயின் பீஸை வந்து இழுத்துறக்கூடாது. கரெக்டாக பரிமாணம் கொடுத்து தான் தைக்கணும். பாருங்கள், ரொம்ப அவசரப்படாமல் நிறுத்தி நிதானமாக நம்ம வந்து கரெக்டாக வந்து இந்த பீஸை வந்து தைச்சி முடிக்கணும். முக்கியமாக மெயின் பீஸை வந்து இழுத்துறவே கூடாது. இது வந்து நீங்கள் செய்யக்கூடிய முதல் விஷயம். அடுத்து செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்ம we piece கொக்கி மாட்டக்கூடிய பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த we piece தைப்போம் பார்த்தீங்களா. ஸோ அதையுமே வந்து இப்போ நான் உங்களுக்கு தைச்சி காட்ட போகிறேன். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க கவனிக்க வேண்டியது என்னென்னா, எக்காரணத்தை கொண்டும் மெயின் பீஸை வந்து இழுத்துறவோ அல்லது வந்து லூஸ் கொடுத்துறவோ கூடாது. அதாவது அதிகமாக இழுத்துறவும் கூடாது, அதிகமாக லூஸ் கொடுத்துறவும் கூடாது. ஸோ அது எந்த பொசிஷனில் இருக்குதோ அந்த பேசிக்காக அப்படியே வச்சு நம்ம தையல் போடணும். இப்போ வந்து கொக்கி வைக்கிற பீஸோ அல்லது வந்து கொக்கி மாட்டுற பீஸோ இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உள்ள கரெக்டாக வந்து கால் இன்ச்சு பாயிண்ட் அளவுக்கு நான் தையல் போடுறேன். ஸோ இந்த அளவு வந்து எல்லா ப்ளவுஸுக்கும் பேசிக்காக நம்ம போடக்கூடிய அளவு வந்து இதுதான், கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு. இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க.
இப்பையும் பாருங்கள், நான் மெயின் பீஸை வந்து இழுக்காமல் கரெக்டாக படிமானம் கொடுத்து தான் தைக்கிறேன். ஒரு சிறு தவறு கூட ப்ளவுஸோட அந்த அமைப்பையே வந்து மாற்றிடும். அதனால் வந்து எந்த விதத்தில் வந்து தவறு வந்து நடந்துடக்கூடாது, தெரிஞ்சோ தெரியாமலோ. அதனால தான் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்போ வந்து கொக்கி மாற்ற பீஸ் மேலேருந்து நம்ம தையல் போடணும். இப்படி மேலேருந்து தையல் போடும்போது தான் கீழே நம்ம ஃபினிஷிங் கொடுக்கக்கூடிய இடத்துல எவ்வளவு நம்ம மடிக்கணும் அப்படிங்கிறது நல்லா தெரியும். அதை வந்து கரெக்டாக வந்து ஈக்குவல் பண்ணி மடிச்சுக்கணும். இந்த தையல் பாருங்கள், கரெக்டாக கொக்கி மாற்ற இடத்துக்கு ஒரு அரை இன்ச்சு தள்ளி நான் வந்து தையல் போடுறேன். ஸோ இதுக்கு ஒரு அஞ்சு கொக்கி அளவுக்கு வந்து நம்ம மார்ஜின் வந்து முதல்லயே பண்ணிக்கணும். இது வந்து மேலே எம்மிங் பீஸ் எக்ஸ்ட்ரா கொடுக்க போகிறோம் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மேலே கொடுக்கக்கூடிய அந்த எம்மிங் பீஸை தவிர்த்து அதற்கு கீழே கால் இன்ச்சில் தான் நம்ம வந்து இந்த வி மா வி தைக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து இருக்கணும். எப்பவுமே முதல்லயே நம்ம வந்து மார்ஜின் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா சில நேரங்களில் வந்து ஒரு கொக்கி மாற்ற அளவு அதிகமாகும், ஒரு கொக்கி மாட்டக்கூடிய அளவு வந்து கம்மியாகும். அந்த மாதிரிலாம் வந்து இருந்துடக்கூடாது. ஸோ அதற்கு தான் வந்து நான் முதல்லயே சொல்கிறேன், இதை வந்து கவனமாக வச்சுக்கோங்க. ஸோ இப்படி மேலே வந்து கழுத்து பீஸ் நம்ம கொடுக்கும்போது, அதாவது கழுத்து பீஸ் நம்ம கொடுக்க போகிறோம் இல்லையா, ஸோ கழுத்து பீஸ் கொடுக்க போகிறோம் அப்படிங்கும்போது மேலே வந்து எம்மிங் பீஸ் கொடுக்கறதுக்கு கால் இன்ச்சு வந்து ஸ்பேஸ் வந்து நம்ம விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், மேலே வந்து எம்மிங் பீஸ் கொடுக்கறதுக்கு கால் இன்ச்சு நான் தனியாக விட்டுருக்கேன். அதற்கு அடுத்து கீழே வந்து வி வந்து ப்ளவுஸு வந்து மா கொக்கி மாற்றுற அளவுக்கு வந்து இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல பாருங்கள், கரெக்டாக பரிமாணம் கொடுத்து எந்த வித ஒரு சுருக்கமும் இல்லாமல் நிறுத்தி நிதானமாக வந்து தையல் வந்து போட்டிருக்கோம். இதில் லேசாக இழுத்தா கூட வந்து உங்களுக்கு வந்து மறுபடியும் கழுத்து லூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்து இழுத்துடக்கூடாது, ஓகேங்களா? இப்போது அடுத்து நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணக்கூடிய விஷயம். ஷோல்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா கை ஜாயின் பண்ணக்கூடிய பகுதியில், அதாவது ஆம்கோல் பகுதியில் கரெக்டாக கால் இன்ச்சு பாயிண்ட் அளவும், கழுத்து பகுதியில் அரை இன்ச்சு அளவுக்கும் நான் வந்து தையல் போடுறேன். இப்போ வந்து இந்த தையலோட டிஃபிகல்ட் உங்களுக்கு இந்த இதை தைச்சி முடித்த உடனே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த மாதிரி ஷோல்ட்ரு பகுதியிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூல் அளவு நம்ம வந்து சேர்த்து தையல் பிடிக்கிறதுனால அதனால் எந்த விதமான ஒரு ப்ராப்ளமும் வரப்போகிறது கிடையாது. இதை வந்து நம்ம கரெக்டாக வந்து தையல் போட்டுக்கணும்.
இப்போ வந்து டபுள் தையல் போட்டாச்சு. கரெக்ஷன் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதுக்கு ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம கை ஜாயின் பண்ணணும். நீங்கள் வந்து கை படிமானம் வந்து கரெக்டாக வர மாட்டேங்குது, தூக்கிட்டு வருது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போது கவனமாக பாருங்கள். இந்த கையோட அளவுகள் வந்து எப்போவுமே இது கரெக்டாக தான் இருக்கும். நம்ம கட்டிங் வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் தைக்கும்போது இந்த கை பகுதியை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இடது கை பக்கத்தில் இடது கையில் வந்து நல்லா சுருக்கி வச்சுக்கணும். வலது கையை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்டாக கால் இன்ச்சு பாயிண்ட் அளவுக்கு லூஸ் வந்து கொடுக்கணும். பாருங்கள், கை பீஸ் எப்போவுமே லூஸ் கொடுக்கணும். கீழே இருக்கக்கூடிய பீஸை வந்து லேசாக இழுத்துக்கணும். ஒரு நூல் அளவு தான் இழுக்கணும், அதிகமாக இழுத்துடக்கூடாது. ஸோ இப்படி பண்ணும்போது ஷோல்டர்லேருந்து வெளிப்பக்கமாக வரக்கூடிய கை வந்து பாருங்கள், இப்போ வந்து மிடில் கையோட சென்டரும் ஷோல்டரோட சென்டரும் கரெக்டாக ஒன்று போல் வந்திருக்கு. அந்த மாதிரி வரணும். இதில் வந்து எந்த விதமான ஏற்றத்தாலும் வந்துடக்கூடாது. தையல் போடும்போதும் அவசரப்படாமல் நிறுத்தி நிதானமாக இந்த மாதிரி பாருங்கள். நான் எவ்வளோ மெதுவாக உங்களுக்கு தைச்சி காட்டுறேன் பாருங்கள். இதே போல் தைச்சி கா தை தைக்க வந்து நீங்கள் வந்து முயற்சி செய்யுங்க. இதில் வந்து கையை வந்து எக்காரணத்தை கொண்டும் இழுத்துறக்கூடாது. உடம்பு பீஸை எக்காரணத்தை கொண்டும் அதிகமாக இழுத்துறக்கூடாது. கரெக்டாக ரெண்டையுமே படிமானம் கொடுத்து தைக்கும்போது பாருங்கள், இந்த மாதிரி வந்து அமைப்பு வந்து வரணும். இதுக்கு வந்து ரெண்டு தையல் வந்து போட்டுக்கலாம். எப்போவுமே கை வந்து ஆரம்பிக்கும் போது சரி, கையோட நடுப்பகுதி அதாவது ஷோல்டர் பகுதியும் சரி, அது வந்து சென்டர் கரெக்டாக வரணும். முடிக்கும் போதும் சரி கரெக்டாக வந்து முடியணும். இதில் வந்து மெயின் பீஸோ அல்லது கையோ எக்ஸ்ட்ரா வந்து வரக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ப்ளவுஸ் வெட்டும் போதே கரெக்டாக வந்து அரைஞ்சி அளவுக்கு கையோட உயரம் எவ்வளவு, நீளம் எவ்வளவு, அகலம் எவ்வளவு எல்லாம் சொல்லி பார்த்து தான் நம்ம வந்து வெட்டுறோம். அதை வந்து திரும்ப வந்து ஒரு தடவை கரெக்ஷன் வர்ற மாதிரி வந்து நம்ம வச்சுக்கக்கூடாது. இந்த மாதிரி லேசாக சின்ன சின்ன பிசுறு வர்றது கரெக்ஷன் வந்து இது வந்து தவிர்க்க முடியாதது தான். இதை நம்ம பண்ணிக்கிட்டாலும் நம்ம வந்து கை தைக்கும் போது வந்து சில பேர் நான் பார்த்துருக்கேன், ஒரு இடத்துல வந்து அரை இன்ச்சுக்கு மேலே தை தையல் பிடிப்பாங்க, ஒரு இடத்துல வந்து கால் இன்ச்சு தான் இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு கரெக்டான ஒரு அளவில் பிடி பிடிக்காமல் இருந்தால் கூட இந்த மாதிரி கை வந்து படிமானம் இல்லாமல் ஒரு பக்கம் தூக்கிக்கிட்டும் ஒரு பக்கம் வந்து லூஸும் வந்து இருக்கும். இப்போ இதுலேயும் பாருங்கள், இடது கை பக்கத்தில் கை முழுசாக வந்து நான் சுருக்கி வச்சுக்கிறேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆம்கோல் டாட் வரும்போது அந்த இடத்துல ரொம்பவே கவனம் தேவை. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆம்கோல் டாட்டுக்கிட்ட வந்து கவனம் கொடுக்காம இருக்கும்போது அந்த இடத்துல மறுபடியுமே வந்து சுருக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அதை தவிர்த்துடணும்.
இந்த இடத்துலேருந்து நம்ம ஃப்ரண்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது எக்காரணத்தை கொண்டும் முன்பாகத்தை வந்து இழுத்துறக்கூடாது. கை வந்து லூஸ் கொடுக்கணும், முன்பாகத்தையும் இழுத்துறக்கூடாது. கரெக்டாக நீங்கள் தைக்கும் போதே கையோட நடுப்பகுதி பாருங்கள், கரெக்டாக அறுக்காத்தும் ஷோல்டரோட அமைப்பும் ஒன்று போல் இப்படி சென்றும் வரணும். நம்ம தைக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல செயலும் இந்த ப்ளவுஸை வந்து மேன்மைப்படுத்தும், தையலை வந்து மேன்மைப்படுத்தும். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரி தைக்கும்போது உங்களுக்கு சிரமமாக இருந்தாலும் நீங்கள் இதையே வந்து தொடர்ந்து செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு இது வந்து பழக்கமாகவே போயிடும். அதனால் வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து வராமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், கை ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் ஒரு நூல் அளவு கூட அதிகமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை, ரெண்டும் ஒரே அளவாக வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து தை வந்து தையல் வந்து போடும்போது கையோட அமைப்பை வந்து நம்ம கொண்டு வரணும். இப்போ வந்து இதுக்கு ரெண்டு தையல் போட்டுக்கலாம். தையல் போடும்போது பாருங்கள், கையோட அமைப்பு எப்படி கரெக்டாக வந்து படிஞ்சு வருது பார்த்தீங்களா? இதில் வந்து ஏதாவது நீங்கள் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக அது வந்து காட்டி கொடுத்துரும். அது வந்து நீங்கள் தைக்கும் போதே வந்து வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். வேகமாக இல்லாமல் ஸ்லோவாக தைக்கணும். இப்போ வந்து நான் இப்போது இந்த ஷோல்டரோட அமைப்பை காட்டுறேன் பாருங்கள், எப்படி வந்து அந்த இடத்துல வந்து கை அமைஞ்சிருக்குங்கிறத காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக கொஞ்சம் கூட சுருக்கு இல்லாமல் நீட்டாக வந்து அமைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி தான் கையை வந்து அமைக்கணும். இடது கையும் பாருங்கள் எப்படி சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு. வலது கையும் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி அமைச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த கைக்கு வந்து நம்ம ஓவர்லாக் போட்டாச்சு. அடுத்து வந்து முக்கியமான விஷயம், இந்த கழுத்துக்கு வந்து எம்மிங் பீஸ் கொடுக்கக்கூடியது. எம்மிங் பீஸ் கொடுக்கக்கூடிய அளவு சில பேர் வந்து ஒரு இன்ச்சு வெட்டுவாங்க, சில பேர் ஒன்றே கால், சில பேர் வந்து ஒன்றரை இன்ச்சு வெட்டுவாங்க. உங்களுக்கு எது வந்து ரொம்பவே வசதியாக இருக்கோ அந்த அளவுக்கு வெட்டிக்கோங்க. நான் வந்து இந்த ப்ளவுஸுக்கு ஜஸ்ட் ஒரு ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு நான் வந்து எம்மிங் பீஸ் வெட்டிக்கிறேன். இது வந்து வெட்டினது போக தையல் போக தேவைப்பட்டால் மட்டுமே வந்து உள் பக்கம் வந்து கரெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எப்படிங்கிறத நீங்கள் இப்போ பார்க்க தான் போகிறீங்க. ஓகேங்களா? இந்த எம்மிங் பீஸ் கொடுக்கும்போதும் இதை ஜாயின் பண்ணும்போதும் இந்த எம்மிங் பீஸோட அமைப்பு பாருங்கள், கரெக்டாக கிராஸ் வந்து கொடுக்கணும். இந்த கிராஸ் கொடுக்கறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ப்ளவுஸ்ன்னு வந்துச்சுன்னா நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் கரெக்டாக வந்து செய்யணும்.
ஒன்றே கால் இன்ச்சுக்கு நான் எம்மிங் பீஸ் கொடுக்குறேன். அதாவது அந்த பீ அந்த பீஸை வந்து வெட்டியிருக்கேன். கரெக்டாக வந்து கிராஸும் போது வந்து பார்த்திங்கன்னா இப்படி மடிக்கும் போது ஒரு இடத்துல வி ஆரம்பிக்கும், இன்னொரு இடத்துல வி வந்து முடியும். அந்த வி டைப்பில் ஸ்டார்ட் பண்ணி வி டைப்பில் வந்து முடிக்கணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக தேவைப்படும் பட்சத்தில் இந்த கழுத்தோட உயரத்திற்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து இது ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். அதாவது வந்து இந்த கழுத்துக்கு ஏற்றால் போல் நீளம் வந்து சரியாக இருக்கும். கரெக்டாக கால் இன்ச்சு மட்டும் பிசுறு வர்ற மாதிரி வச்சு வெட்டிக்கோங்க. முக்கியமாக இந்த எம்மிங் பீஸ் இப்படி வெட்டி விட்டோடனே அந்த தையலை வந்து பகுந்து விட்டுக்கோங்க. பிசுறு வந்து எப்போவுமே ஒரே பக்கமாக வந்துடக்கூடாது, ரெண்டு பக்கமும் ஈவனாக வரணும். அப்போ தான் எம்மிங் பீஸ் கொடுக்கும்போது அந்த இடத்துல வந்து ரொம்ப தடிமனாக இல்லாமல் எல்லாமே ஒரே மாதிரி வரும். இப்படி வந்து நெரிச்சு விட்டுக்கோங்க. இப்போது எம்மிங் பீஸ் நம்ம ப்ளவுஸில் அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை பாருங்கள், இப்படி நல்லா இழுத்து விடணும். நல்லா டைட்டாக இழுத்து விடணும். இப்படி இழுத்து விட்டுக்கணும். இழுத்து விட்டுட்டு இப்போ வந்து எம்மிங் பீஸ் நம்ம கொடுக்கலாம். இப்போ கவனமாக பாருங்கள், எம்மிங் பீஸ் கொடுக்கும்போது முன்பாகம் ஆல்ரெடி வந்து கிராஸ் கட்டிங், ஓகேங்களா. நம்ம வந்து கொக்கி பீஸ் ஐ பீஸ் கொடுக்கும்போது சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணியிருக்கோம், அதையும் படிமானம் கொடுத்து தைச்சிட்டோம். இருந்தாலும் இப்போ எம்மிங் பீஸ் கொடுக்கும்போது பாருங்கள், இதை கரெக்டாக கால் இன்ச்சு அளவு தான் உள்ளே பிடிக்கிறேன். எக்காரணத்தை கொண்டும் கீழே இருக்கக்கூடிய மெயின் பீஸை இழுத்துறக்கூடாது. பாருங்கள், எம்மிங் பீஸு தான், அந்த துணியை தான் நான் நல்லா இழுக்கிறேன். அந்த பீஸை தான் இழுக்கணும். கீழே இருக்கக்கூடிய மெயின் பீஸை குளிர கொடுக்கணும். எம்மிங் பீஸை வந்து நல்லா இழுத்து கொடுக்கணும். இப்போ பாருங்கள் எப்படி இழுக்கிறேன்னு பாருங்கள். கரெக்ட் பொசிஷனில் வந்து வ வச்சாலும் கீழே இருக்கக்கூடிய மெயின் பீஸை இழுக்காமல் எம்மிங் கொடுக்கக்கூடிய பீஸை மட்டுமே நல்லா இழுத்து கொடுக்கணும். ஏன்னா இது வந்து கிராஸ் வந்து நம்ம கரெக்டாக கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறனால அது எவ்வளவு இழுத்தாலும் எம்மிங் பீஸ்க்கு வந்து கரெக்டாக வந்து அமையும். ஸோ இதில் வந்து பிடிமானம் எவ்வளவுனா கரெக்டாக கால் இன்ச்சு தான், அதை விட அதிகமாக இல்லை. உங்களுக்கு நல்லா பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். தேவைப்படுறவங்க இன்னுமே வந்து நல்லா ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க எந்த அளவு பிடிக்கிறேன்ட்டு. ஸோ இந்த மாதிரி அமைப்புகளை வந்து பார்த்திங்கன்னா கழுத்தோட தையல் வந்து நம்ம போடணும். ஹெம்மிங் பீஸ்க்கு நம்ம வந்து துணி வந்து கொடுக்கணும்.
ஸோ எல்லாரும் எப்படி பண்ணுறாங்க, நம்மளும் அதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி முதல்ல வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து எந்த விதமான ஒரு துணியாக இருந்தாலும் சரி தான், எவ்வளோ சாஃப்டான மெட்டீரியலாக இருந்தாலும் சரி தான், உங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு ட்ரபுளுமே இல்லாமல் கரெக்டாக வந்து நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும். ஒரு தடவை வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்களே நினச்சாலும் வந்து தப்பு பண்ண மாட்டீங்க. இதை இப்படி தான் தைக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு செய்வீங்க. இப்போ மெயினாக பாருங்கள், இந்த எம்மிங் பீஸை வந்து எப்படி இழுக்கிறேன்னு கூட பாருங்கள், எவ்வளோ இழுக்கிறேன்னு பாருங்கள். கீழே உள்ள மெயின் பீஸ் அப்படியே தான் இருக்கணும். அண்டு மேலே கொடுக்கக்கூடிய அந்த எம்மிங் பீஸை மட்டும் நல்லா இழுத்துக்கணும், லூஸ் விடவே கூடாது, இழுத்து கொடுக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து கொக்கி மாட்டும்போது உங்களுக்கு வந்து கிச்சுன்னு இழுத்து மாட்டின பிறகு உங்களுக்கு கழுத்தோட ரவுண்டும் மாறாது, அதே நேரத்தில் வந்து ஷோல்டரும் லூஸ் வராது. ஓகேங்களா? இதுதாங்க வந்து சூட்சமம் சொல்கிறது எல்லாமே இதுதான். இதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். இதில் நம்ம இது வரைக்கும் சொன்ன விஷயங்களில் ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து தப்பு பண்ணாலும் கண்டிப்பாக அந்த ஷோல்டர் லூஸ் வரும். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்த முழுமையாக நீங்கள் செயல்படுத்தும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து நீங்கள் சாதா ப்ளவுஸ் தைச்சாலுமே லைனிங் ப்ளவுஸ் தைச்சாலுமே உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லாமல், முக்கியமாக அந்த கழுத்து லூஸ் ஷோல்டர் லூஸ் வந்து வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. இது ஹண்ட்ரட் பர்சன்டில் ஹண்ட்ரடுக்கு தௌசண்ட் பர்சன்ட் வரவே வராது. இப்போ வந்து இந்த எம்மிங் பீஸை வந்து நெரிச்சிக்கலாம். எப்போவுமே நெரிச்சு கொடுத்துக்கணும். நெரிச்சு கொடுத்து தான் நம்ம வந்து படிமான தையல் போடணும். ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நல்லா நெரிச்சு விட்டுக்கலாம். டெய்லருங்கிறது கஷ்டமான வேலையாக தெரியும், பட் நம்ம கற்றுக்கிட்டோம்னா அதை விட ஒரு ஈஸியான வேலை வேறு எதுவுமே இருக்காது. எல்லாமே அவங்கவுங்க மனசை பொறுத்தது தான். இது கஷ்டம், என்னால் முடியாதுன்னு நினச்சா முடியாது, என்னால் செய்ய முடியும் அப்படின்ட்டு ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டுட்டு நீங்கள் பாட்டு உங்கள் தொழிலை கரெக்டாக செய்யணும், கரெக்டாக செஞ்சு நம்ம முடிப்போம் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டோடு செய்யணும். இப்போ பாருங்கள், கரெக்டாக கால் இன்ச்சு அளவுக்கு தான் மடிக்கிறேன். இப்படி தையல் போடும்போதும் அதை வந்து இழுத்துறக்கூடாது, அதாவது எம்மிங் பீஸை இழுத்துறக்கூடாது. கரெக்ட் பொசிஷனில் நம்ம வந்து வச்சுக்கணும்.
ஹெம்மிங் பீஸை எக்காரணத்து கொண்டும் எக்காரணத்து கொண்டும் இந்த மாதிரி தையல் போடும்போது ரொம்ப இழுத்துறக்கூடாது. நீங்கள் இழுக்கிறீங்க அப்படின்னு எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் இழுக்கும்போது அந்த ஹெம்மிங் பீஸானது நேராக இல்லாமல் சுருள் சுருளாக வரும். அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நம்ம ஹெம்மிங் பீஸ் இழுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த காரணம் வந்தால் நீங்கள் ஹெம்மிங் பீஸ் இழுக்கிறீங்கன்னு அர்த்தம். அதுவும் இல்லாமல் அவசரப்படாமல் நிதானமாக தைக்கிறதும் ரொம்ப அவசியம். இப்போ வந்து ஹெம்மிங் பீஸ் வந்து தைச்சி வந்து முடிச்சிட்டேன். இதற்கடுத்து பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து இந்த கழுத்தோட வடிவமைப்பு வந்திருக்குன்னு பாருங்கள். உள்ள பிசுறு இருந்தால் வெட்டிக்கலாம், இல்லாட்டி மேலே வந்து அமுக்கு தையல் போட்டுக்கலாம். கண்டிப்பாக வந்து ஆரம்பிக்கும் போதும் அந்த முடிக்கிற முடிக்கக்கூடிய இடத்துலையும் கண்டிப்பாக சின்ன சின்ன பிசுறு வந்து வரும். அது வந்து தவிர்க்க முடியாதது. இப்போ வந்து மேலே வந்து நான் வந்து மடித்து எம்மிங் பீஸை மடித்து பெரிய தையல் வந்து நான் வந்து போட போகிறேன். இந்த பெரிய தையல் வந்து நம்ம எம்மிங் போட்டுட்டு அதற்கப்புறமா வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஏன்னா எம்மிங் பண்ணும்போது வந்து நமக்கு வந்து ஈஸியாக எம்மிங் பண்ணி முடிக்கிறதுக்கு இந்த ஒரு பெருசாக வந்து தையல் போடுறது அஞ்சாம் நம்பரில் வச்சு தையல் போடணும். இப்படி போடுறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக தைக்கிறவங்களோ அல்லது வந்து ஏற்கனவே நல்லா தைக்க தெரிஞ்சவங்களோ யாராக இருந்தாலும் இப்படி ஒரு தையல் போட்டுட்டோம், எக்ஸ்ட்ரா தையல் போட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக அதே நேரத்தில் வந்து வேகமாகவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தையல் வந்து ஹெம்மிங் வந்து போட்டு முடிக்க முடியும். இப்போ வந்து இதை தையல் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து இதை காட்ட போகிறேன். வந்து உங்களுக்கு வந்து கழுத்தோட வடிவமைப்பு எப்படி அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நீங்களே பார்க்க போகிறீங்க. இந்த மெட்டீரியல் என்ன தான் வந்து ரொம்பவே சாஃப்டான மெட்டீரியலாக இருந்தாலும் அது வந்து எவ்வளோ அழகாக வந்து கை மற்றும் கழுத்து இதெல்லாம் வந்து எவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்குங்கிறத நீங்கள் கண் கூட பார்க்க போகிறீங்க. ஸோ நான் சொன்ன விஷயங்களை நீங்களும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ப்ளவுஸு தைக்கும்போதும் முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஷோல்டர் லூஸ், கழுத்து லூஸ், அதே நேரத்தில் வந்து கை பரிமாணம் கரெக்டாக உள்ளது பாருங்கள். எவ்வளோ அழகாக ரவுண்டு வந்திருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ இழுத்தாலும் அந்த கொக்கி மாட்டும் போது அழகாக ரவுண்டு வந்து உங்களுக்கு வந்து அமையும். ஓகேங்களா? இதுலேயும் பாருங்கள், நல்லா இழுத்து விட்டுக்கணும். இழுத்து விடும்போது கரெக்டாக அந்த ரவுண்டோட ஷேப் அழகாக தெரியும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கழுத்து ப்ராப்ளம் அண்டு கை ப்ராப்ளம் உள்ளதுக்கு இது வரைக்கும் நான் வீடியோவில் சொன்ன விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே உங்களுக்கு வந்து வெற்றி வந்து உங்களை வந்து சேரும். உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும் ஃப்ரெண்ட்ஸ்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்க யாராக இருந்தாலும், எந்த ஊர்ல எந்த நாட்டுல இருந்தாலும் பிளவுஸ் ஸ்டிச்சிங் அதாவது பிளவுஸ் கட்டிங் அதாவது சுடிதார் அண்ட் ஸ்டிச்சிங் கட்டிங்கை பத்தி ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தா மறக்காம வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து நேரும் மேலும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு போய் சேரணும் அப்படின்னா நீங்க எனக்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு உதவி என்னன்னா, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோ பத்தின உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே மறக்காம தெரிவிங்க. அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே சொன்னது போல எண்பத்தி இரண்டு நாற்பத்தி எட்டு பதினொன்னு ஐம்பத்தி ஒன்னு ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தும் இருந்தாலும், அதாவது மகளிர் தையல் சார்ந்து எந்த கேள்விகளாக இருந்தாலும் நீங்க வந்து கேள்வி கேட்கலாம். உங்கள் கேள்விக்கான விடை நிச்சயமாக வரும். ஸோ இதே போல வேற ஒரு வீடியோவில் மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.